நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் மனப்பக்குவமும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்ம சாதாரணமாக பலன்கள் பார்க்குறோம். ஜாதகம்னா பலன் பார்க்குறோம். அதில் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள். அதில் இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி இதில் ரெண்டு மூணு வருஷம் இருக்குது. நாம் ஒரு இடத்திலிருந்து கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்திற்கு சனி பெயர்வது பெயர்ச்சி. அப்படி கும்பத்திலிருந்து சனி மீனத்துக்கு வருகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிட் நைட் கிட்டத்தட்ட அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் சனி பகவான் சனீஸ்வரன் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருகிறார். அதுதான் சனியினுடைய பெயர்ச்சியாக கொண்டாடப்படுகிறது. அந்த சனி பெயர்ச்சி நம்மளுக்கு, அதாவது சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும் அல்லது ஏற்படுத்தாது. நம்ம முதல்ல கிரக பொசிஷன்ஸ் பார்த்துட்டு, அந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக பொசிஷன்ஸ் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது பலன் பார்ப்போம். அன்றைக்கு மீனத்தில் ஒரு ஆறு கிரகங்கள், சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, குரு ரிஷபத்தில், மிதுனத்தில் செவ்வாய், நமக்கு இரண்டில் கேது, அவ்வளோதான் இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். முதல்ல அன்னைக்கு சனி பெயர்ச்சி அன்னைக்கு இப்படி இருக்கு. அதுவும் அந்த ஆறு கிரகங்களில் சூரியன், புதன், சுக்கிரன் உத்திரட்டாதி நட்சத்திரம், இன்னும் உத்திரட்டாதி சனியனுடைய நட்சத்திரமே. அந்த சனியும் ராகுவும் பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி குருவனுடைய நட்சத்திரம். அந்த குரு ஏழு எட்டு ஒன்பது பத்தில் இருக்கார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து, இது நம்ம வேற ஒரு காணொலியோட பார்த்துருக்கலாம். இந்த ஆறு கிரகங்கள் சேர்க்கை அதனால் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு நாற்பது நாள் வேற ஒரு காணொலி போய் பாட்டிருக்கேன். அந்த காணொலியை கிடைச்சதுன்னா நீங்கள் பாருங்கள். அதில் என்னென்ன இந்த நாற்பது நாளைக்குள்ளே நமக்கு என்ன வரும், நம்ம முதல் மூணு மாதம், அடுத்த இந்த ஒரு வருடம், அதற்கடுத்து இரண்டரை வருடம் அப்படின்னு பிரித்து இந்த சனி பெயர்ச்சியை பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கிச்சு மற்ற விஷயங்களையும் கன்சிடர் பண்ணுறோம். குரு பெயர்ச்சி, வருட பலன், ராகு கேது பயிற்சி, இவ்வளவையும் சூரிய பயிற்சி, இவ்வளவையும் மனதில் கொண்டு தான் சனி பெயர்ச்சி கால்குலேட் பண்ணுறோம்.
இந்த சனி பெயர்ச்சி நமக்கு, அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழுலேருந்து எட்டு உடனே அஷ்டமத்து சனி அப்படின்னு ஆரம்பிச்சுவாங்க. சார், சனின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தால் ஆகணும். பஞ்சமத்து சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, பதினொன்று பன்னெண்டு ஒன்றில் இருந்தால் ஏழாம் நாட்டு சனி, இப்படி சனி ஒரு ரெண்டு மூணு இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையும் சனியினுடைய ஆதிக்கம் இருக்கத்தான் இருக்குது. அதை எப்படியாவது சொல்லிகிட்டே இருக்கோம் நம்ம. சரி சார், அந்த சனியினால் நமக்கு, அதாவது சிம்மராசிக்காரர்களாகிய நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்றம் இருக்கும் அப்படின்னு, நிச்சயமாக எந்த ஒரு கிரகத்தாலையும் முழுவதும் கெடுதின்னோ அல்லது முழுவதும் ஏற்றம் அப்படின்னோ நம்ம சொல்லவே முடியாது. பார்ப்போமே. இப்போ நம்மளுக்கு வந்து மகம் பூரம் உத்திரம் அப்படின்னா மகம் கேது திசையில் ஆரம்பித்தவர்கள், சுக்கிர திசையில் ஆரம்பித்தவர்கள், உத்திரம்னா கிட்டத்தட்ட சூரிய திசையில் நம்முடைய லைஃப் ஆரம்பிச்சிருக்கும். செல்லு போக இருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திசை நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்கும். அப்படின்னா இப்போ நம்மளுக்கு எந்த திசை நடந்துட்டு இருக்கும், அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து எழுபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நாம் தான் அதிகமாக வந்து ஜோதிடம் பார்க்குறோம். சின்ன வயசில் அப்பா அம்மா பார்ப்பாங்க, அதற்கப்புறம் ஜோதிடம் தேவைன்னா பார்த்துக்கிறது உண்டு. அதனால் நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, மேக்சிமம் குரு, இவ்வளோதான். இந்த உத்தரவு நட்சத்திரம் மட்டும் சனி திசையில் இருப்பவர்கள் ஃபேக் எண்டில் இருப்பாங்க, ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவர்கள். நம்ம இந்த நமக்கு எது முதல்ல நம்முடைய சிம்மம், சிம்மத்தினுடைய அதிபதி சூரியன் எங்கே இருக்கார்? இந்த சனி பெயர்ச்சி ஆகிற போது சூரியன் சனியோடு இருக்கார். அதற்கப்புறம் சூரியன் ஒரு இடத்துல வர்றார். அடுத்தது நமக்கு அந்த ஒரு பதினஞ்சு நாள் கொடுக்கக்கூடிய ஒரு குடைச்சல், அதற்கடுத்து உடனேவே நம்முடைய ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார் சூரியன். அது அவருடைய உச்ச வீடு. அதற்கடுத்து சூரியனுடைய பயிற்சி ஒவ்வொரு மாதமும் இருக்கும், அதை நாம் பார்த்துக்கிறோம். ஏன்னா நமக்கு பேசிக்காக சூரியன் எங்கே இருக்கார், நம்முடைய கட்டத்தில், ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதி. நமக்கு ராசின்னு எடுத்தோம்னா சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் எங்கே இருக்கார், அது மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்தது சனி. சனி எங்கே இருக்கார் நமக்கு, ஏன்னா சனியினுடைய பயிற்சியை தான் நம்ம இப்போ கன்சிடர் பண்ண போகிறோம். இது இரண்டாவது. மூன்றாவது, சனி எந்த இடத்துக்கு போகிறாருன்னா தான் வீட்டை விட்டுட்டு குருவினுடைய வீட்டுக்கு போகிறார். அந்த குரு நமக்கு எங்கே இருக்கார், சாதகத்தில் இருக்காரா, பாதகத்தில் இருக்காரா, அல்லது இந்த தசைகளில் குரு திசை நமக்கு வரதா? கிட்டத்தட்ட உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசை இருக்கலாம். மற்ற மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களும், அதாவது பூர நட்சத்திரக்காரர்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம், பதினாறு, இருபத்தாறு, முப்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே குரு திசை வரலாம். ஸோ குரு திசை, குரு எங்கே இருக்கார், அந்த குரு திசையில் நமக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா குருவினுடைய வீட்டுக்கு சனி வர, இந்த மூணு தான் நமக்கு மெயினாக அஃபெக்ட் ஆகக்கூடிய வீடுகள். இதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணோம், அது ஒரு திசை அப்படின்னு வந்ததுன்னா அந்த திசையினுடைய இப்போ நம்மளுக்கே இப்போது சந்திர திசை இருக்குது அப்படின்னா சந்திர திசையில் எந்த அந்தரத்தில் இருக்கும், அது சனியனுடைய அந்தரத்தில் இருக்குமா, குருவினுடைய அந்தரத்தில் இருக்குமா? ஏன்னா அஷ்டாதிபதியினுடைய அந்தரத்தில் இப்போ சந்திர திசையிலே எடுத்துருப்போமே, சந்திர திசை கிட்டத்தட்ட நமக்கு பத்து வருஷம் இருக்குது மக நட்சத்திரக்காரர்களுக்கு. அதில் நம்ம சந்திரனுடைய அந் அந்தரம் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு வருஷம் அந்த அந்தரம் சனி அஷ்டமத்துக்கு வரைச்சி கொஞ்சம் நம்மளை ஆட்டி படைப்பார். அதே மாதிரி செவ்வாய், ஆனால் செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு தனி ஒத்துமை இருக்குது. சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது, செவ்வாய்க்கும் சனிக்கும் கொஞ்சம் ஒத்துமையும் இருக்குது. அதனால் செவ்வாயினுடைய தசையில் சனியனுடைய அந்தரம் வந்தாலுமே அவருக்கு இருக்கக்கூடிய ஏழு வருஷம்தான். அதில் ஒரு ஏழு மாதம் ஆறு மாதம் அல்லது எட்டு மாதம் கிட்டத்தட்ட வரக்கூடிய தசையாக சனி அந்தரம் உள்ளுக்குள்ளே நமக்கு வந்துடும். இதுவே ராகு தசையோ அல்லது குரு தசையோ இருந்தால், ஏன்னா ராகு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம், குரு பதினாறு வருஷம், அப்போ சனியனுடைய அந்தரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மூன்றாம் வீடு மூன்றாம் வீடு சுக்கிரன், சுக்கிரனும் அங்கே போய் உட்காந்துருக்கான். சுக்கிரன் உச்ச வீடு, மீனத்தில் சுக்கிரன் உச்ச வீடு. நமக்கு மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி, அதே சமயத்தில் பத்தாம் வீட்டுக்கு அதிபதி. இது என்னன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரிவர்த்தனை கொஞ்ச நாளைக்கு தானே, ஒரு மாதம் இருக்கும். ஆனால் சனி பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை வருடம் இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பலன் எப்படி வந்து சேரக்கூடியது அதை பார்த்துப்போம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னென்னா, நிழல் சம்பந்தப்பட்டது, இசை சம்பந்தப்பட்டது, திரைத்துறையில் இருப்பவர்கள் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது ஒரு சிறிய ஜோல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை சார். சனி பெயர்ச்சி ஜோல்ட்டை கொடுக்கும். அல்லது இந்த ஒரு வருடம் வருடம் பலன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வருடம் முதல் ஒரு வருடம் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அதற்கப்புறம் கொஞ்சம் அந்த கஷ்டம் பழகி போயிடும் சார், அவ்வளோதான் விஷயம். ஸோ நண்பர்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நட்பு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நம்பகத்தன்மை இல்லாததொரு விஷயமாகத்தான் நட்பு இருக்கிறது. அதுவே உறவினர்கள், சில சந்தர்ப்பங்களில் உறவினர்களை நாம் நம்பத்தான் வேண்டும். உறவினர்களால் நமக்கு லாபம் உண்டு, எதிர்வரக்கூடிய காலங்களில் உறவினர்களால் நமக்கு லாபம் உண்டு. ஆனால் நண்பர்களால் சிறிதளவு லாபம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நட்பு அப்படிங்கிறது அவர்களுடைய ஜாதகம் நம்மளுடைய ஜாதகம் எப்படி ஒத்து போகிறது அப்படிங்கிறத பொறுத்தது. உறவினர்கள்லாம் அப்படி இல்லை, பிறந்துட்டாங்க, ஆல்ரெடி டெஸ்டைன்டு. அதனால் அந்த உறவினர்களுடைய தாக்கம் நமக்கு இருக்கும், நண்பர்களுடைய தாக்கம் கொஞ்சம் மைனஸில் இருக்கும். சார் அப்படின்னா என்ன சார்? என்ன பத்தாம் வீட்டில் குரு இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன இந்த சனி பெயர்ச்சியினால அந்த ஒரு வருடத்துக்குள்ளே, அடுத்த ஒரு வருடத்துக்குள்ளே நமக்கு இடம் மாறுதல் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். இடம் மாறுதல், அது இடம் மாறுதல்னா ஒருவேளை நீங்கள் வீடு மாறலாம், அல்லது சிம்மராசிக்காரர்கள் வீடு வாங்கலாம் அல்லது வேலை மாறலாம். இதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன இந்த ஒரு வருஷத்தில், முதல் ஒரு வருஷம். அதற்கடுத்து வரக்கூடியது நாம் அந்த இது கொஞ்சம் பழைய போயிடும், அதில் செட் ஆகிடுவோம் நம்ம. அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம எங்கேயாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் போயிருக்கோம், ஒரு இரண்டு வருடம் ஆயிடுத்து மூன்று வருடம் ஆயிடுத்து திரும்பி நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு யாராவது முயற்சி எடுத்தால் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் நிச்சயமாக அது சாத்தியப்படுவதற்காக சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது இந்த ஒரு வருஷத்தில். அதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்த மெடிசின் அதிகமாக இருக்கக்கூடியது செவ்வாய். நமக்கு நான்காம் வீட்டாக இருக்கக்கூடியது செவ்வாய், நான்காம் வீட்டுக்கு ஐந்தாம் வீடாக இருக்கக்கூடியது சனி. அதனால் மெடிசின் துறை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக, மருத்துவத்துறை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே மாதிரி மருத்துவத்துறை மட்டுமல்ல, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அது ஒரு ராசி, அந்த ராசியை வச்சு பார்க்கச்சு, அந்த இடத்தினுடைய ராசியை வச்சு பார்க்கச்சு, ஐந்தாம் வீட்டில் ஜலராசியில் இருக்கக்கூடிய ராகு, ஜலராசிக்கு செல்லக்கூடிய சனி, அதையும் வச்சு பார்க்கச்சு இந்த ஒரு வருஷம் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய இந்த சனியினுடைய இரண்டரை வருடங்களுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதில் கடைசி ஆறு மாதங்கள் அதை கடைசியில் பேசுவோம். அதில் கொஞ்சம் ஜோல்ட் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அப்போ இருக்கக்கூடிய கிரக பொசிஷன்ஸ் சிம்மத்துக்கு அவ்வளவாக இல்லாததுனால ஒரு இரண்டு வருடம் நமக்கு நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய விசுவாச வருஷம் ரொம்ப ஓகன் இருக்கும். அதற்கடுத்த வருடம் சனி நமக்கு நிறைய பாதகங்களை தந்தாலும், அஷ்டமத்தா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பாதகத்தை தந்தாலும், குருவனுடைய பயிற்சியால் நமக்கு ஏற்றங்கள் இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். என்ன ஒன்றுன்னா, குருவினால நமக்கு பணம் வருவாய் அதிகமாக இருக்கும், லாபஸ்தானம் அதிகமாக இருக்கும், வெளிநாடு செல்பவர்களுக்கு அதற்குரிய தேவை நெசசிட்டி இருக்கும். சார் போகணுமா வேண்டாமா, போகணுமா வேண்டாமா, இப்போ போகலாமா அப்புறம் போகலாமா, இன்னும் ஆறு மாதம் கழிச்சு, இப்படியெல்லாம் நினைப்பவர்களுக்கு கட்டாயம் போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுரும். சில பேருக்கு சார் உதாரணம் சொல்லுங்கள் அப்படின்னா, சில பேருக்கு கடன் வாங்கி லோன் வாங்கியிருப்பாங்க. அந்த லோன் ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் லோன் வாங்கியிருப்பாங்க வீட்டுக்காக. இதுக்கு ஒரு சான்ஸ் வருது நமக்கு வெளிநாடு போகிறதுக்கு. ஏன் நீ ட்ரை பண்ண ட்ரை பண்ணினா ஒரு ரெண்டு வருஷம் வெளிநாடு போயிட்டு இருந்துட்டு வந்தேன்னா அந்த லோனை கொஞ்சம் ஒரு முப்பது லட்சம் அடைச்சிடலாமே அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க ப்ரெஷர் பண்ணுவாங்க. அந்த ப்ரெஷரில் நம்ம ட்ரை பண்ணி வீட்டை விட்டு பிரிந்து செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது இந்த அடுத்த ஒரு வருஷத்தில். இந்த சனியனுடைய தாக்க தாக்கத்தால் நமக்கு அது ஒரு மைனஸு, ஆனால் அதுவே ப்ளஸ். வருவது பணம், ஆனால் இழப்பது நம்முடைய சொந்தங்கள், அப்படி இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்து மெயினாக பார்த்தோம் திரைத்துறை. திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு எ எதிர்வரக்கூடிய வருடம் ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக அமைந்திருக்கும். ஆனாலும் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய வருடமாக அமைந்திருக்கும். ஒரு இடத்துல நிலையாகவே இருக்க முடியாது சார். ஒரு இடத்துல நிலையானா, இப்போ நம்ம சார் நான் ஒரு டீச்சராக இருக்கேன், ஏன் நிலையாக இருக்க முடியாது? நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், மார்க்கெட்டிங்கில் இருக்கேன். அந்த இடத்துலையே உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங்கில் ஒன்று இங்கேருந்து அங்கே போடுறது, அல்லது வேற ஒரு டிபார்ட்மெண்ட் போடுறது. இப்போ டீச்சராக இருந்தாலும் வேறு இடத்துக்கு மாறுதல் மாற்றி போடுறது. ஒரே கிளார்க்காக இருந்தால் கூட இந்த சீட்லேருந்து அடுத்த சீட்டு போடுறது, எவனோ மாறுறதுக்காக நம்மளை வந்து மாற்றிடுவாங்க. அந்த டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மைண்டில் வந்து அது அப்படியே உட்காந்துருக்கும் சார். இந்த சனி செய்கிற வேலை, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி செய்கிற வேலை அடுத்த வருஷத்தில் நமக்கு அந்த ஒரு சின்ன இரிட்டேஷன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இரிட்டேஷனை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். இது திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்கோ. அதாவது நம்ம வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு சீரியலை ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சீரியல் வேறு ஏதோ காரணங்களாக திடீர்னு மூடப்படும் அல்லது முடக்கப்படும், அல்லது நம்முடைய பேச்சு சரியில்லைன்னா இரண்டாம் வீட்டை சனி பார்க்கறதுனால நம்மளுடைய பேச்சு சரியில்லாததுனால அந்த நமக்கு அதிலிருந்து ஒரு விலக்கு அளிக்கப்படலாம், வேறு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும். இது நாம் எடுத்துக்கிறது. அல்லது இதை விட ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நாம் வந்து ஒரு கம்பெனியில், அதாவது வேறு ஏதாவது ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், விஷுவல் பேசிக் படிச்சுட்டு அதை செய்யக்கூடியதாக நமக்கு திடீர்னு ஒரு ஆஃபர் ஒன்று வரலாம், சின்ன திரையிலேருந்தோ பெரிய திரையிலேருந்தோ. அதனால் இதை நம்ம விட்டுட்டு அதுக்கு போகக்கூடிய ஒரு ஆஃபர். மூன்றாவதாக நமக்கு இது வரைக்கும் நம்ம சொல்லி வச்சுருப்போம், யார்கிட்டயாவது சொல்லி வச்சுருப்போம், டேரக்டரை பார்த்தோ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரை பார்த்தோ அசோசியேட் டேரக்டரை பார்த்தோ சொல்லி வச்சுருப்போம். அவர் வந்து சொல்லுவார், நீ இப்போ வந்து சேர்ந்துரு, உனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி ஒரு மூமெண்ட் நமக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு, அதனால் நமக்கு இழப்பு இருக்கும். ஏன்னா எடுத்தோடனே போய் அந்த இடத்த நம்ம ஜெல்லாக இருந்துங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதன் மூலியமாக நமக்கு வருவாய் அதிகமாக வருவதற்கும், நேரம் அதிகமாக வீட்டை விட்டு நேரம் அதிகமாக செலவழி செலவழிப்பதற்கும் இந்த சாத்தியக்கூறுகள் இந்த சனியினால் நமக்கு வரக்கூடியது அமைந்திருக்கிறது. இது திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு. இதற்கடுத்து இந்த ஆராய்ச்சி துறைன்னு சொல்கிறோம் இல்லையா, டிகிங், ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு ஒன்றும் பெருசாக இல்லை சார். ஆனாலும் அவர்கள் சொன்னது யாருமே இது ஆராய்ச்சி துறைன்னு இல்லை சார், சாதாரணமாகவே எதை சொன்னாலும் அடுத்தவன் எடுத்துக்க மாட்டான் சார். போப்பா ஏதோ நீ சொல்கிற அப்படின்னு ரொம்ப நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடுவான். நம்மளை இகழ்வாக பேசுவது, இகழ்வுன்னு சொல்ல முடியாது, நம்மளை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். நம்ம சொல்கிறத எடுத்துக்கவே மாட்டாங்க. வீட்லேயே கூட ஒரு சஜஷன் சொல்கிறோம் அப்படின்னா பிள்ளைகிட்ட, எப்பா இதை இவ்வளோ லேட்டாக வர, இதை நீ இப்படி பண்ண நல்லா இருக்கும், எல்லாம் எனக்கு தெரியும்னு பேசாமல் இரு அப்படின்னு. அந்த மாதிரி சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கான. அதற்கு மனம்தான் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும், கொஞ்சம் கம்போஸ்டாக இருக்கணும் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதை அடக்கி கொள்ளும் தன்மை நமக்கு தேவை இந்த வருடம். இந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு வீட்டில் விசேஷங்கள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. வீட்டில் விசேஷங்கள் அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுக்கு நான் சொல்லலை, மற்ற விசேஷங்கள், ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு அறுபதாம் கல்யாணம் வர்றது, எண்பதாம் கல்யாணம் வர்றது, அல்லது நமக்கே டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி வருது, அல்லது குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் பெரியவளாக இருது, பையனாக இருந்தால் ஒரு சில பிராமின் வீடுங்களாக இருந்தால் புனல் போடுறது, இந்த மாதிரி விசேஷங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அடுத்த இரண்டு வருடத்துக்குள்ளே இருக்குது, நிச்சயமாக இருக்குது. அதுவும் முதல் வருடம் விசுவாச வருஷத்தில் நாம் இதை திங்க் பண்ணுவோம், அடுத்த வருஷம் பண்ணிடுவோம். இந்த விசேஷங்கள் ஏன்னா ஏன் விசேஷங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த விசேஷங்களினால் நமக்கு செலவு இருக்குது சார். விசேஷங்கள்லாம் செலவு பண்ணோன்னு இன்னொன்று இருக்கே சார், அது என்னது? அதான் மருத்துவம். மருத்துவத்தினால் எப்படி செலவு, மருத்துவத்தினால் என்ன இழப்பு, என்ன செலவு, நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ மகம் அப்படின்னு எடுத்துனோம்னா மகத்தில் சந்திரன், செவ்வாய், ராகு, சூரியன் கொஞ்சம் இருக்கும்னு நான் சொன்னேன். அந்த சூரிய திசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா சூரியன் ராகுவால் பார்க்கப்படும் போது நீங்கள் போகிற ஒரு பெண் பார்ப்பதோ ஒரு தட்டி போவதற்கு சான்ஸ் இருக்குது. பெண் பார்க்கறது தட்டி போகலாம், அல்லது பிள்ளை பார்க்கறது தட்டி போகலாம், அல்லது நம்முடைய காதல் தட்டி போவதற்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன விஷயம், இந்த சூரிய தசை எண்டில் இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மகத்தில் இருக்கச்சே இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வயசு அல்ல இருபத்தஞ்சி வயசில் சூரிய தசை இருக்கலாம், அல்லது இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே சூரிய தசை வரலாம். அந்த சூரிய தசையில் இருப்பவர்களுக்கு எதையாக இருந்தாலுமே ஒரு காரியம் கொஞ்சம் ப்ரொலாங் ஆகிறதுக்காக சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கோங்க, எந்த காரியமாக இருந்தாலும் ப்ரொலாங் ஆகும். ஆனால் அதனால் மனம் உடைந்து விடக்கூடாது. அடுத்த ஒரு வருடம் என்ன சனியினுடைய பயிற்சியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், குருவினுடைய பயிற்சியும் மனம் உடைவதற்காக சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனால் நமக்கு ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக லாபஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார்னா ரெண்டாம் இடத்துல பார்க்குறாரு. அதே பத்தாம் இடத்திற்கு வந்தாலுமே பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நம்முடைய இரண்டாம் இடத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்துக்கு பதினோராம் வீட்டுக்கு வந்தாலுமே, புதனுடைய வீட்டுக்கு வந்தாலுமே குருவுக்கும் புதனுக்கும் ஒரு சனி ஏற்ற முடியும். ஏன்னா தன்னுடைய வீட்டை பார்க்குறார் குரு, தன்னுடைய வீட்டை ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால நமக்கு தைரியத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்தது இது இது ஒரு மைனஸ் பாயிண்ட். அடுத்தது சந்திர திசை. சந்திர திசையில் இருப்பவர்கள் மகம் அண்டு பூரம் ரெண்டு பேருமே சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா பூரத்தில் சந்திர திசைன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அல்லது குழந்தை பிறக்கணும். பூரத்தில் சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா குழந்தையினால் ஏற்படக்கூடிய செலவுகள், குழந்தையினால் சில மன உளைச்சல்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது செவ்வாய் திசை. செவ்வாய் ஏழு வருஷம் கிட்டத்தட்ட நமக்கு மூணு பேருக்குமே மகம் பூரம் உத்திரம் இருக்கிறவர்களுக்கு செவ்வாய் திசை செவ்வாய் திசை உத்தர நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு வயசோட போயிடும். நம்ம ஆரம்பிக்கிறது இருபது வயசுல தான் நம்ம ஜாதகத்தையே பார்க்குறோம். பல பேர் இன்னும் நமக்கு கஷ்டம் வரப்போது தானே ஜாதகத்தை பார்க்குறோம். ஏன்னா நமக்கு தீர்வு எப்போ சார் கிடைக்கும்? நம்ம எனக்கு பிரச்சனை, எனக்கு இப்போ செவ்வாய் திசை எனக்கு என்ன பிரச்சனை வரும்? சனி பயிற்சியினால் எனக்கு பிரச்சனை என்ன வரும்? ராகுகேது பயிற்சினால எனக்கு பிரச்சனை என்ன வரும்? என்ன தீர்வு கிடைக்கும்? அதுதான் நம்மளுடைய எய்ம் இல்லையா? ஒரு சின்ன விஷயம், இது வரைக்கும் இந்த காணொலியை பார்த்தவங்க கேட்டவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க. அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அந்த கமெண்ட்டுக்கு ஆன்சர் நான் சொல்கிறேன். அதாவது இப்போது செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் அப்படின்னா செவ்வாய் எங்கே இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு நான்காம் வீட்டுக்குடையவன், நான்குக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது செவ்வாய் திசையில் இருப்பவர்கள். இந்த சனி பயிற்சியினாலும் அடுத்த ஒரு வருடத்தினாலும் குருவனுடைய பயிற்சியினாலும் நமக்கு இந்த ஒரு வருடத்தில் என்ன கிடைக்கும் அப்படின்னா வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு அதற்காக நாம் முயற்சி எடுத்தோம்னா, சார் அப்ளிகேஷன் போட்டால் தான் சார் ஆர்டர் வரும், நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை. அதனால் முயற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக, சார் எப்படி சார் சொல்கிறீங்கன்னா, அதுலேயும் இந்த சனியினால் வரக்கூடியது ஒரு இழப்பு. என்ன இழப்புன்னா நம்ம லோன் தான் வாங்க போவோம். எல்லாருமே அறுபது லட்சம் எழுபது லட்சம் கையில் வச்சுன்னு யாருமே வீடு வாங்கலை. நைன்டி நைன் பர்சன்ட் அப்படி லோன் வாங்கி தான் போகிறோம். அந்த லோன் என்பது ஒரு இழப்பு. ஆனால் நமக்கு செவ்வாயினால் நமக்கு வீடு வாங்கணும், அல்லது வீடு சேஞ்ச் இருக்குது, மனை வாங்கணும், அல்லது அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறவர்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கணும், அந்த அல்லது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்திதி வரணும். இதையெல்லாம் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஏற்றம் வரணும். அந்த செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு நமக்கு ஒரு அடிஷன் ஏதாவது ஒன்று வரணும். எதில் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி அதில் ஒரு அடி அடிஷன் வரணும். அது செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக வரும். இப் இது அடுத்தது ராகு திசை. ராகு திசை கிட்டத்தட்ட மக நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தஞ்சி முப்பது இருபது இருபத்தி மூணு ஏழு முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுலேருந்து ராகு திசை வரலாம். அதுவே பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முப்பது முப் முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசுலேருந்து ராகு திசை. கிட்டத்தட்ட உத்தர நட்சத்திரக்காரர்களுக்குன்னா பதினேழு மூணு இருபது இருபது வயசுலேருந்து ராகு திசை வரும். முதல்ல இந்த செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு பார்த்துட்டு ராகு திசை வரலாம். செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன இன்னல்கள், என்ன இன்னல்கள்னா கண் சம்பந்தப்பட்ட இன்னல்கள் வருவதற்கு சாத்தியக்கூறு. ரொம்ப யங்கேஜ் தான் நம்ம இருக்கிறது. சனியனுடைய பிரச்சனையினாலும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலும் நமக்கு ரெண்டில் இருக்கிற கேது நமக்கு சிம்மத்துக்கு வருவதனாலும் கண்களில் பிரச்சனை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு மெயினாக. ராகு திசையில் இருப்பவர்களுக்கு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், திடீர்னு மயக்கம் வரும், திடீர்னு நிலை தடுமாற்றம் வரும், திடீர்னு நமக்கு என்னன்னே தெரியாது சார், அப்படியே மங்கள தெரியுது, என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ராகு திசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அது சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் மகம் பூரம் இருப்பவர்களுக்கு ராகு திசை அந்த மாதிரி ஒரு சாத்தியக்கூறுகள் கொடுக்கலாம். உத்தர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அதுவே, ஏன்னா அந்த சமயத்தில் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். யங் ஏஜ் அப்படிங்கிறதுனால அந்த ராகுரசியாக இருந்தாலுமே நம்மளால் சமாளித்து கொள்ள முடியும். இது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வருது. இது மட்டும் தானா அப்படின்னா குரு அடுத்தது நம்ம சொல்லக்கூடியது குரு. பூரம் உத்தரம் இருக்கக்கூடியவர்களுக்கு குரு திசை வந்ததுன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக ஒரு மாற்றம் உண்டு. இந்த சனி பயிற்சியினால் குரு பயிற்சியினால் இந்த ஒரு வருடம் இருக்கு இல்லையா, மெயினாக கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு மேலேருந்து முதல்ல ரெண்டு மாதம் விட்டுருங்க, மேலேருந்து இருபத்தி ஆறு எண்டுக்குள்ள ஒரு பெரிய ஏற்றம் வருவதற்கு ஒரு சங்க், அதாவது நல்ல ஒரு பண முடிப்பு வருவதற்கு குரு திசையில் இருப்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடியவர்களுக்கு ஒரு சார் பிளெயினாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது வரைக்கும் நம்ம அசோசியேட் டைரக்டராகவே இருந்தோம். திடீர்னு ஒரு சான்ஸு ஒரு டைரக்டர் பண்ணுறதுக்கு, ஒரு படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு, ஒரு சீரியல் டைரக்ட் பண்ணுறதுக்கு அந்த சான்ஸ் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. எப்போது டுவெண்ட்டி சிக்ஸ் ஆரம்பத்திலிருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டுவெண்ட்டி சிக்ஸ் ஆரம்பத்திலேருந்து. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் குரு திசை இருப்பவர்களுக்கு சில சில உடல் உபாதைகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்ன உபாதைகள்? அதிகமாக ரத்தம் சம்பந்தப்பட்ட உபாதைகள். நான்காம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட செவ்வாய் நமக்கு எப்படி இருக்கா, அந்த அந்தரம் வரும்போது அந்தராந்தரம் வரும்போது நம்மை கொஞ்சம் குரு திசையில் இருப்பவர்களுக்கு சின்ன செவ்வாய்க்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு நான்காம் வீட்டுக்கு நம்முடைய பதினோராம் வீடு அஷ்டமத்து இடம். அதனால் அந்த சந்தர்ப்பங்களில் ஆனால் இன்னொன்று என்னென்னா, குருவும் செவ்வாயும் ஒன்றா சேர்ற போதும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சேர்ற போதும் நமக்கு நல்ல பணமுடிப்பை தருவான், நல்ல ப்ரமோஷனை தருவான். அதே சந்தர்ப்பத்தில் இந்த இன்னும் அதாவது பிஸ்னஸ் சம்மந்தமாக வெளிநாடு போகிறதுக்கு அந்த சான்ஸ் எல்லாம் பணம் அதிகமாக வருவதுக்கு சான்ஸ் இருக்குது சார். நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குது அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே. நிச்சயமாக நமக்கு வீட்டிலையும் ப்ரமோஷன் இருக்கும். குரு ஏழு ஏழு குருவாக இருக்கிறவர்களுக்கு ஒரு பேரன் பேத்தி வருவதற்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ், வீட்டில் வீடு எக்ஸ்பேன்ஷன், அதற்கு ஒரு ஒரு பிஸ்னஸ் வச்சுருந்தோம்னு வச்சுக்கங்களேன், பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு லாரி வாங்கினோம்னா இரண்டாவது லாரி வாங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதற்காக ஓட வேண்டும், உழைக்க வேண்டும். அந்த உழைப்பு அதிகமாக நம்மளிருந்து புழிஞ்சி எடுத்துருவான் அஷ்டமத்து சனி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது சாதாரணமாக நமக்கு வரக்கூடியது லாப நஷ்டங்கள். சரி, இதனால் என்னென்ன ஏதாவது செஞ்சால் கொஞ்சம் நமக்கு லாபம் கிடைக்குமா? லாபம்னா என்ன? பரிகாரம் தான். நான் பரிகாரம்னு தனியாக தினம் ஒரு பரிகாரம் அப்படின்னு ஒவ்வொரு கோயிலை பற்றியும் ஒவ்வொரு தசையை பற்றியும் சூரியனை பற்றி சந்திரனை பற்றி புதனை பற்றி இப்படி போட்டுகிட்டே வரேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து நாள் போட்டுட்டேன். அதை தொடர்ந்து ஒரு நூறு நாளைக்கு அதை நான் போட்டுன்னு வரதா இருக்கேன். அதையும் பாருங்கள். அந்த பரிகாரம்ங்கிறது வேறு ஆஸ்பெக்டில் போடுறது. இப்போ நாம் சொல்ல போகிறது இந்த பரிகாரம் வந்து மெயினாக நான் சொல்கிறது சனி திசை. இந்த சனியினுடைய பயிற்சியில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா சனியினுடைய பயிற்சி தான் நமக்கு மெயினாக அடுத்த வருடம் இந்த விஸ்வாவசு வருடத்தை நம்ம ஆட்டி படைக்கக்கூடியது. அதனால் இந்த பயிற்சியில் இருப்பவர்களுக்கு நம்ம என்ன பண்ணினா, ஏன்னா அஷ்டமத்தில் சனி அப்படிங்கிறது எட்டாம் வீட்டுக்கு சூரியனுக்கும், அதனால் நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று ஈவினிங் ஏழு டு எட்டு கட்டாயம் நவகிரகத்தை வணங்கி வருதல் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதற்கு அடுத்ததாக கருப்பு தெய்வம் நமக்கு, அதாவது எல்லை தெய்வமோ நம்முடைய காளியோ அந்த மாதிரி ஒரு எல்லை தெய்வம் மெயினாக ஐயப்பனோ ஐயனாரோ ஒரு எல்லை தெய்வம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த எல்லை தெய்வத்துக்கு ஏதாவது நீங்கள் குறை வச்சுருந்தீங்கன்னா வைக்காதீங்க, அதை செஞ்சு முடிச்சிருங்க. அல்லது நம்முடைய குல தெய்வத்திற்கு ஏதாவது குறை மனசில் இருந்தது அப்படின்னா அதை செய்து முடித்து விடுங்கள். அப்படி இல்லை சார் எனக்கு எதுவுமே குறை இல்லை அப்படின்னா நமக்கு எதிர்பார்ப்பு இருக்குது சார். வாழ்க்கையினாலே எதிர்பார்ப்பு தான். நம்ம ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம், அல்லது நமக்கு ப்ரமோஷன் வரும்னு ஆனு வாயை பொழந்துன்னு காத்துட்டு இருப்போம். இதையெல்லாம் செய்யணும் அப்படின்னா அந்த நமக்கு குலதெய்வத்திற்கோ அல்லது கருப்பு தெய்வம் நம்முடைய எல்லை தெய்வத்திற்கோ ஒன்றுமே செய்ய வேண்டாம் சார். சாதாரணமாக ஒரே ஒரு பால் அபிஷேகம் மட்டும் செய்ய சொல்லுங்கள். செஞ்சுட்டு வந்தால் அது போதும். அது மெயினாக இருக்கக்கூடியது. மூன்றாவது மெயினாக இந்த சண்டே, சாட்டர்டே, சனி அல்லது ஞாயிறு, இந்த இரண்டு நாட்களில் நம்ம ஒரு கோயிலை சுற்றி வலம் வந்தோம்னா, எந்த மெஜாரிட்டி சிவன் கோயில் பார்த்தோம்னா மற்ற கோயில் எல்லா கோயிலுமே இருக்குது. வடமேற்கு மூலையில் ராகு கேது இருக்கும் சார். கிருஷ்ணன் இருக்கும், பக்கத்தில் ராகு கேது இருக்கும்.
அதற்கு ஒரு பாலபிஷேகம் பண்ணுங்க. நாம் ஏதாவது ஒரு செயலை முடிக்கணும் அப்படின்னும், அல்லது புது வீடு போகணும் அப்படின்னும், அல்லது நான் இந்த காரியம் எனக்கு முடிச்சிருச்சுன்னா நான் வந்து உனக்கு இதை செய்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன வேண்டுதல், ரெக்வஸ்ட்டு தான் சார் எல்லாமே. இப்போ நாம் போய் அதிகாரிகிட்ட வேண்டுறோம், எம்எல்ஏ எம்பிகிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு போகிறோம், நம்முடைய மேலதிகாரிகிட்ட போகிறோம், ரெக்வஸ்ட்டு தானே வைக்கிறோம். ஒரு பெருசாக என்ன, நாம தான் வேலை செய்ய போகிறோம், அவர்கள் அதற்குரிய கூலியை கொஞ்சம் ஏற்றி கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். நம்ம ரெக்வஸ்ட் வைக்கிறோம். இதெல்லாம் மனசில் எடுத்துக்க முடியுது. ஆனால் கோயிலுக்கு போய் இதை செய்யணும் உடனே ஏன் நான் செய்யணும் அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? அதே மாதிரி இதையும் செய்யுங்க. எனக்கு நீ செஞ்சுப்பா, என்னுடைய முன்னேற்றத்திற்கு ஏதாவது வழி பண்ணு, நான் இதை செய்கிறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வாரங்கள் செய்து வந்தோம்னா ஒரு பால், ஒரு அரை லிட்டர் பாலை வாங்கி அந்த பூசாரிகிட்ட கொடுத்து ஒரு ஐம்பது ரூபாயை கொடுத்து இது நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிடுங்க, வேறு ஒன்றுமே சொல்ல வேண்டாம், இது அபிஷேகம் பண்ணிவிடுங்கன்னா என்ன, இது மெயினாக நமக்கு ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு, பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்திற்கு வரக்கூடிய குரு, இவர்கள் எல்லாத்தையும் நமக்கு சிம்மத்திலேயே கேதுவனுடைய பயிற்சி இருக்குது. இந்த ஒரு வருடம் மெயினாக நம்மை ஆட்டி படைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. இதை நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா சாதாரணமாக நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது மெயினாக கிடைக்கும். இதற்கு பிறகு நம்ம ஒவ்வொருத்தருக்கும், நான் வேற ஒரு காணொலி ஒன்று தனியாக போட்டிருக்கேன், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நமக்கு இந்தந்த தசை வந்ததுன்னா என்ன பண்ணினா இன்னும் பெட்டராக இருக்கும். சார் நம்ம ஒரு பெருசாக வண்டியில் போயிட்டே இருக்கோம், ஒரு மெயின் ரோடில் போயின்னு இருக்கோம், அப்படி நினச்சி குறுக்க திடீர்னு ஒரு சைக்கிள்காரர் அல்லது டூ வீலர்காரர் கொஞ்சம் இந்த பக்கம் லெஃப்ட்லேருந்து வர்றாரு, நாம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் டிவியேட் பண்ணி போய் திரும்பி நம்ம ட்ராக் வரோம் இல்லையா, அந்த ஒரு முயற்சி எடுக்கிறோம் இல்லையா, அந்த முயற்சி எடுத்தால் தான் நம்ம தப்பிப்போம். அந்த முயற்சி தான் சார் இந்த பரிகாரமும் அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எடுத்து தான் ஆகணும். நான் முயற்சி எடுக்க மாட்டேன், அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருப்பேன், நீ என்ன என்ன சொல்கிறது அப்படின்னம்னா அதற்குரிய பலனே நாம் அனுபவிக்கணும். முயற்சி எடுத்தோம்னா நமக்கு சின்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. இவ்வளோதான் பரிகாரத்தால் வரக்கூடியவனை. இதெல்லாம் செஞ்சுன்னு வந்தோம்னா நிச்சயமாக எதிர்வரக்கூடிய சனி பயிற்சியோ மற்ற பயிற்சிகளோ அல்லது இந்த ஒரு வருடம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நல்ல சூழ்நிலையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.